Please order in the hall. Please order in the hall.
அவமானப்படுத்தப்பட்டாரா பெஞ்சமின் நேதன்யாகு? ஐக்கிய நாடுகள் பொது சபையில் பல நாடுகளுடைய பிரதிநிதிகள் எந்தவித தயக்கமுமின்றி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு உரையாற்றிக் கொண்டிருந்த போது வெளியேறி சென்றார்கள். அந்த நிமிடம் சபையின் சூழ்நிலையே மாறிப்போனது. பெஞ்சமின் நேதன்யாகு தன்னுடைய உரையில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, குறிப்பாக ஈரான் மீதும் கடுமையான தாக்குதலை மேற்கொண்டார். இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகள் அனைத்தும் நியாயமானவை என்ற வாதத்தையும் அவர் முன்வைத்தார். ஆனால் காசா போரில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உயிரிழந்த குரல்கள் உலகத்தை அமைதியாக இருக்க விடவில்லை. அந்த கோபத்தின் வெளிப்பாடே இந்த வெளிநடப்பு. இது அவமானம் என்றும் சொல்லப்படலாம், அல்லது அரசியல் எதிர்ப்பு என்றும் கூறலாம். ஆனால் மறுக்க முடியாத உண்மை என்னவென்றால், இந்த நிகழ்வு இஸ்ரேல் இன்று சர்வதேச மேடையில் தனிமைப்படுத்தப்பட்ட நாடாக திகழ்கிறது என்பதை வெளிப்படையாக காட்டியது. அமெரிக்காவும் சில மேற்குலக நாடுகளும் இன்னமும் நேதன்யாகுவின் பக்கம் இருந்தாலும், பெரும்பாலுமான நாடுகள் காசா போருக்கு எதிராக தங்கள் நிலைப்பாட்டை தைரியமாக வெளிப்படுத்தியிருந்தன. இலங்கையும் தன் நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்திருந்தது. ஐக்கிய நாடுகள் சபையில் இடம்பெற்ற இந்த வெளிநடப்பு வெறும் ஒரு வெளிநடப்பு அல்ல. இது உலக அரங்கில் ஒலித்திருக்கும் ஒரு கூர்மையான எச்சரிக்கை. இஸ்ரேல் தனக்காக செய்து கொள்ளும் வாதங்களை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதற்கான ஒரு கம்பீரமான சின்னம்.